நித்திய வாழ்வுக்கு வழி. பின்பு சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்றார். மார்க் 10:21. நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள இயேசுவை தேடி வந்த மனிதரை பற்றிய செய்தியை சமநோக்கு நற்செய்தியாளர்கள் 3 பேரும் பதிவு செய்துள்ளார்கள். மத்தேயு 19:16 முதல் 30 முடிய, மார்க் 10:17 முதல் 31 முடிய, லூக்கா 18:18 முதல் 30 முடிய. இந்த மனிதர் வழியில் எதிர்பாராத விதத்தில் சந்திக்கவில்லை. மாறாக இயேசு எருசலேமை நோக்கி செல்கின்றார் என்பதை அறிந்து ஓடி வந்து இயேசுவின் முன்னிலையில் தாழ்பணிகின்றார். முழந்தாள் படியிடுவது தம் குருவுக்கு காட்டுகின்ற மரியாதையின் அடையாளம். எனவே இந்த மனிதர் ஒரு விதத்தில் ஏற்கனவே இயேசுவின் சீடராக தம்மை கருதி தம் குருடமிருந்து நற்போதனையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் இயேசுவை அணுகுகிறார். நல்ல போதகரே என இயேசுவை அழைப்பதும் கருதத்தக்கது. அதற்கு இயேசு, நான் நல்லவன் என ஏன் சொல்லுகின்றாய்? கடவுள் ஒருவர் தவிர நல்லவர் ஒருவரும் இல்லையே என்று பதிலளிக்கின்றார். மார்க் 10:18. இயேசுநாதர் கடவுளுக்குரிய பண்புகள் தமக்கு உரியவை என இங்கே உரிமை பாராட்டி பெருமை கொள்ளவில்லை. அதே நேரத்தில் கடவுளின் நற்பண்புகள் தம்மில் துலங்கியதால் தான் அம்மனிதர் தம்மை நல்லவர் என கூறுகிறார் என்பதையும் இயேசு மறைமுகமாக ஏற்கின்றார். நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்னும் கேள்வி நம் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் எழும்புகின்ற கேள்வியே. இம்மண்ணக வாழ்வோடு மனிதரின் லட்சியங்கள் மடிந்து விடுவதில்லை. சாவுக்கு பின் வாழ்வுண்டு என்னும் உறுதிப்பாடு மனித உள்ளத்தில் ஆழப்பதிந்திருந்த ஒன்றாகும். எனவே நிலை வாழ்வை அடைய வேண்டும் என்னும் உள்ளார்வத்தோடு நாம் உந்தப்பட்டு நிறைவடைய முனைகின்ற வேளையில் அக்குறிக்கோளை எட்டுவதற்கான வழியை தேடுவது நாம் இயல்பே. இயேசு அவ்வழியை நமக்கு காட்டுகின்றார். அவரை முழு மனதோடும் விருப்பத்தோடும் பின் சொல்வோர் அவர் வாக்களிக்கின்ற நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்வர். அதற்கு நிபந்தனையாக இயேசு நமக்கு கூறுவது, கடவுளிடமிருந்து உங்களை பிரிக்கின்ற அனைத்தையும் துறந்து விடுங்கள், கடவுளையே உறுதியாக பற்றுக் கொள்ளுங்கள், அதுவே நம்மை நித்திய வாழ்வுக்கு வழிநடத்தும். ஜெபம். இறைவா, நித்திய வாழ்வை நோக்கி பயணிக்க எங்களுக்கு உதவி அருளும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.